வெகு நாட்களுக்கு பிறகு நவியை கோவையில் உள்ள ஒரு ஹோட்டலில் சந்திப்பேன் என நினைத்து பார்க்கவில்லை பார்த்ததும் கனவா நனவா என தெரிந்து கொள்ள நானே என்னை நவி எனக்கு தூரத்து சொந்தம் அவள் கல்லூரியில் படிக்கும் காலத்தில் ஒரு முறை வேறொரு உறவினர் வீட்டு திருமணத்தில் நான் முதன் முதலாக பார்த்த போது என்னை பார்த்து வெக்கப்பட்ட பெண் அவள்தான் அவளுடைய தாயின் பின் மறைந்தவாறு ஓரக்கண்ணால் என்னை பார்த்தாள் எனக்கு லேசான உடல் நடுக்கத்துடன் ஈர்ப்பு வந்ததை உணர்ந்த பின் அவளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என மனம் விரும்பியது அவர்கள் மண்டபத்தை விட்டு வெளியே போகும் வரை கவனித்தேன் அவள் வேறு யாரிடமும் வெக்கப்படுவது போல் நடந்து கொள்ளவில்லை தவிர அங்கு வந்திருந்த எந்த பெண்ணின் மீதும் எனக்கு ஈர்ப்பு வரவில்லை பெண்களுக்கே உரிய பழக்கம் நேரில் பார்க்கும்போது தலையை குனிந்து செல்வதும் ஓரக்கண்ணால் பார்த்து விடுவதும் கடந்து சென்ற பின் திரும்பி பார்ப்பதும் தான் அதோடு கண்ணத்தில் ஏற்படும் குழியை பாட்டி எங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பார்த்து என்ற வரும்போது உன்ற பையன் நிவீனுக்கு கட்டி வச்சிடணும் என கூறும் போது அம்மாவும் அதுதான் நடக்கணும்னு கடவுள் தலையில எழுதி வச்சிருந்தா நடக்காம போயிருமா நாம மட்டும் நினைச்சா நடந்துருமா என்னோட வீட்டுக்காரங்களுக்கும் பிடிக்கணும் என பேசும் போது அன்று புரியாதது இன்று புரிந்தது அந்த பாட்டியும் இந்த திருமணத்துக்கு வந்திருந்தால் நானும் நவி பார்க்கும்படியாக பாட்டிக்கு அருகில் சென்று அமர்ந்தேன் வா நவீனு எப்படி இருக்க என்ற பேத்தி நவி வந்திருக்கிறா பாத்தையா எப்படி பொண்ணு நயன்தாரா கணக்கா இருக்காளா என கேட்டதும் நானும் எனது பங்குக்கு இல்லைங்க பாட்டி அவங்களை விட சூப்பரா இருக்காங்க என சொன்னதும் பாட்டி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை உங்க தாத்தாவ நான் கட்டிக்கணும்னு நினைச்சேன் எங்களுக்கு வசதி கம்மின்னு உங்க தாத்தாவோட அம்மாக்காரி வேண்டாம்னு சொல்லி போட்டு பெரிய இடத்துல சொத்தோட உங்க பாட்டிய கட்டி வச்சா உங்க பாட்டி வந்த நேரம் தொழில் நஷ்டமாயி குடியிருக்க இப்ப ஒரு வீடு கூட இல்லாம போச்சு நான் போன நேரம் சைக்கிள்ல போயிட்டு இருந்த என்ற வீட்டுக்காரு ஒரு பங்களாவ கட்டி நாலு கார் வாங்கி நிறுத்தி போட்டாரு இப்ப உங்களுக்கு வசதி இல்லாட்டியும் உங்க குடும்பத்துக்கு என்ற பேத்தியாச்சும் கட்டி கொடுத்து போடணும்னு நான் வேண்டாத சாமியே இல்லப்போ என கூற எனக்கும் சந்தோஷம் கூடியது அவ்வப்போது நவி அவளது பாட்டியுடன் அமர்ந்து பேசி போது என்னை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டிருந்தது எனக்கு நம்பிக்கையை அதிகரித்தது திருமணம் என்றால் இந்த ஜென்மத்தின் ஜென்மத்தில் தான் என முடிவு செய்து விட்டேன் அவர்கள் மண்டபத்தை விட்டு வெளியேறும் போது மனம் மருந்தியது ஒருமுறை அம்மாவுடன் நவியின் வீட்டிற்கு கிருஷ்ணா சுவீட் கடையில் முந்திரி கேக் பாதாம் அல்வா பிஸ்தா லட்டு என விலை அதிகமுள்ள பலகாரங்களை வாங்கி கொண்டு போய் என்னை பார்த்ததும் நவியின் மனம் பூரித்தது தெரிந்தது எங்களை வாங்க என கூறி வரவேற்று வீட்டில் இருந்த பலகாரங்களை எடுத்து வந்து வைத்தாள் அப்போதுதான் அவளது பேச்சை முதல் முதலாக கேட்டேன் இனிமையான குரல் வாடகையாயிருக்கலாம் என தோன்றியது சூப்பரான பில்டர் காப்பி போட்டு கொடுத்தாள் ஆனால் அவளுடைய அம்மாவுக்கு மட்டும் ஏனோ எங்களுடைய வருகை பிடிக்காமல் சரியாக முகம் கொடுத்து பேசாமல் இருந்த நவியின் அம்மாவுக்கு ஒருவேளை எங்களை பிடிக்கவில்லை போல என நினைத்து நாங்கள் கிளம்ப நவி கொஞ்சம் இருங்க அப்பா வந்துருவாரு என கூறியதை மறுத்து அவளது அம்மா இன்னைக்கு நைட்டு பத்து தான் வருவாரு என எங்களை கிளம்ப சொல்வதில் ஆர்வமாகவும் அவசரமாகவும் இருப்பதை புரிந்து கொண்டு கிளம்பினோம் கிளம்பி சற்று தூரத்தில் செல்லும் போது நவீன் அப்பா வீடு நோக்கி அவரது காரில் செல்வதை பார்த்த போது நவியின் அம்மா பொய் சொன்னது புரிந்தது அதன் பின் ஒரு நாள் எங்கள் வீட்டிற்கு முன் நவியின் தந்தையின் கார் நிற்பதை பார்த்து மகிழ்ச்சியுடன் உள்ளே சென்ற போது நவியின் திருமணத்திற்கு பத்திரிகை கொடுக்க வந்திருப்பது தெரிந்ததும் எனக்கு துக்கம் தொண்டையை அடைக்க எனது ரூம்புக்குள் சென்று அறையை தாளிட்டு கொண்டு கதறி அழுதேன் எனது மனம் நவியை அந்த அளவுக்கு விரும்பியிருந்தது அப்போதுதான் புரிந்தது பையனுக்கு வெளிநாட்டில் வேலை இங்கேயும் சொத்து நிறைய கிடக்குது பங்களா மாதிரி சொந்த வீடு இருக்குது நிச்சயத்துக்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருபத்தஞ்சு பவுன்ல வைர நெக்லஸ் நவிக்கு போட்டிருக்காங்க தான் பொண்ணு பார்க்கவே வந்தாங்க நவியின் அம்மா பெருமைகளை பேசி விட்டு கிளம்பினார் அவர்கள் கிளம்பிய பின் அம்மா சிறிது நேரம் அழுதாள் நாம இந்த நிலைமையில இருக்கிறத அவளை பெருமைப்படுத்தி நம்மளை சிரமப்படுத்தி சொல்லாம சொல்லிட்டு போறா விடுசாமி அவ பொண்ணு மட்டும்தான் இந்த உலகத்துல பொண்ணா நீ ஊணு சொல்லு நூறு பொண்ணுங்களை கொண்டு வந்து நிறுத்தி போடுறேன் அவங்க கூட தைரியமா பேசுறத விட்டு போட்டு போல கணக்கா ஊட்ட சாத்தி எதுக்கு அழுதே என் மனம் மாற அம்மா ஆறுதல் சொன்னாலும் நவியை என்னால் மறக்க முடியவில்லை தேவதாஸ் மாதிரி தாடி வளர்த்து கொண்டு வேலைக்கு செல்ல மனமில்லாமல் வாழ்க்கையே வெறுப்பாக இருந்தது ஒருமுறை ஒரே ஒரு முறை திருமண மண்டபத்தில் அவள் வெக்கத்துடன் என்னை பார்த்ததால் வந்த காதல்தான் நாங்கள் இருவரும் மனம் விட்டு பேசியதாலோ நீண்ட நாள் பழக்கத்தாலோ பிடித்து போய் காதல் வரவில்லை இரண்டு முறை சந்தித்த போதும் பேசியதில்லை எல்லாமே கண்களால் ஏற்பட்ட காதல்தான் அதுவே மறக்க முடியாதபடி ஏக்கத்தை கொடுத்தது தூக்கத்தை கெடுத்தது துக்கத்தை கொடுக்கிறதென்றால் அதன் வலிமை நன்றாக உணர முடிந்தது தோல்வியும் ஒரு வகையான சுகமாக மாறியது ஆச்சரியம்தான் முதல் காதல் ஆணிவேர் போல ஆழமாக மனதில் சென்று விடுவதால் எளிதில் வெட்டி வீச முடியவில்லை வெட்டினாலும் தலைத்து வளர ஆரம்பித்து விடுகிறது அவளுடைய உறவுகளை பார்த்துவிட்டால் விட்டால் அவளது ஞாபகம் அதிகமாகி விடுபடியிருக்க அவளையே பார்த்து விட்டதால் இன்று என்னுடைய மனதின் பலவீனத்தையும் அவள் மேல் என்றும் வைத்திருக்கும் காதலையும் என்னையும் மீறி என் மனம் வெளிப்படுத்த முயன்றது எப்படி இருக்கீங்க என அவள் கேட்டது உயிருக்குள் ஊடுருவியது எங்களின் கண்ணீர் பொங்க நான் இருக்கேன் என்றேன் அதற்கு மேல் பேச முடியவில்லை குழந்தைகள் என்றேன் ரெண்டு பசங்க அதோ அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க அவள் கை காட்டிய பக்கம் பார்த்தேன் என் மனம் இன்னொருவரை தேடியது ஆ அவரு என நான் கேட்டதும் அவளது கண்களில் கண்ணீர் துளி வெளிப்பட்டு முத்துப்போல் சிதறியது மிகப்பெரிய வேதனையில் அவளது மனம் இருப்பது புரிந்தது அவரோட டைவர்ஸ் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க பிறக்குற வரைக்கும் அன்பா இருந்தாரு அதுக்கப்புறம் ஆபீஸ்ல கூட வேலை செய்யிற பொண்ணோட பழகிட்டு என்னை தினமும் சித்திரவேதை பண்ண ஆரம்பிச்சுட்டாரு அமெரிக்காவில இருக்கும்போது வேலை இல்லாம பக்கத்துல இருக்கிற வீட்டு வேலைக்கு போய் நானும் என் பசங்களும் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தோம் அப்புறம் டைவர்ஸ் பண்ணிட்டு போன தான் இங்கே வந்துட்டோம் இப்ப அம்மாவோட வீட்ல தான் இருக்கோம் பிள்ளைங்களை இங்கேயே ஸ்கூல்ல சேர்த்தாச்சு இனி எனக்கு வேலை தேடணும் ஆமா நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா அக்கறையுடன் கேட்டாள் அப்போது ஆர்டர் போட்ட காப்பி வந்ததும் உடனே சூடாக எடுத்து சுவைத்து குடித்தார் பத்து வருஷமாச்சு இந்த காப்பி ஒரு நல்ல பில்டர் காப்பி குடிச்சு என்னதான் நவீனமா இருந்தாலும் வெளிநாட்டுல நம்ம ஊர் போல சாப்பாடு இல்லை வயசான காலத்துல நம்ம ஊர்ல தான் செட்டில் ஆகணும்னு நினைச்சேன் நினைக்கல சொன்னவள் வறட்சியாக சிரித்தாள் சரி நிவீன் உன்னுடைய மனைவி எங்க எனக்கு கல்யாணத்துல ஆர்வம் இல்லை ஏன் நிவீன் நீ ஆல் ஸ்மார்ட்டா ஆல் சூப்பரா தானே இருக்கே என முதல் முதலாக எனது பெயரை சொல்லி எனது அழகையும் சொன்னது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது நவியும் பத்து வருடங்களுக்கு முன் பார்த்தது போலவே திருமணமாகாத பெண் போலவே இருந்தால் நான் வீடு வாங்கிட்டேன் கார் வாங்கிட்டேன் ரியல் எஸ்டேட் பிசினஸ் என்னோட நண்பன் மூலமா எதேச்சியாம் வந்தது வேலை சொந்த வீடு இல்லாமல் இருந்த எனக்கு சீக்கிரமா நான் விரும்பிய எல்லாம் கிடைச்சது உன்னை அப்படி என்னது ஆர்வமாக கேட்டால் என்னால் சொல்ல முடியவில்லை துக்கம் தொண்டையை அடைத்தது எதிரே அமர்ந்திருந்தவள் எனது மனநிலையை புரிந்து கொண்டு எழுந்து வந்து என்னருகே அமர்ந்து எனது கைகளை பற்றி நாம் விரும்பியது எல்லாமே கிடைக்காது அல்லது தாமதமா கிடைக்கும் பொறுத்திருக்கணும் இல்லைனா மறக்க கத்துக்கணும் மனசு விரும்புறதெல்லாம் கிடைக்காது சில சமயம் கிடைச்சதே நிலைக்காது என்னை நினைச்சு பாருங்கள் என கூறியது ஆறுதலாக இருந்தது இப்போது சொல்கிறேன் அவளது அருகாமையை என் மனம் மிகவும் விரும்பியது சிலருக்கு சிலரை பிடிப்பது போல் பலருக்கும் பலரை பிடிப்பதில்லை சமூக கட்டமைப்பு பொருளாதார நிலை ஒத்துப் போகிறவர்களை ஒதுக்கி வைத்து விடுகிறது தற்போது அவளது வெறுமையும் எனது வெறுமையும் ஒரே நிலை கொண்டிருந்தது இரண்டு பேருக்கும் வேறொருவருடைய ஆறுதலும் ஆதரவும் தேவைப்பட்டது இதனால் யாருக்கும் துரோகம் என்பதில்லை யாருடைய வாழ்க்கையையும் பாதிக்கப்பட போவதில்லை மாறாக பாதிக்கப்பட்டவர்கள் பயன்படப் போகின்றனர் என் வீட்டுக்குப் போகலாமா என்றேன் சரி எனத் தலையசைத்தவள் குழந்தைகளை அழைத்து கொண்டு காரில் ஏறினாள் என் அம்மாவை பார்த்ததும் கட்டிப்பிடித்து கொண்டாள் அம்மாவுக்கு நவியை மிகவும் பிடித்திருந்தது குழந்தைகள் குதூகலமானார்கள் சமையலறைக்குள் சென்று நவி காப்பியுடன் வெளியே வந்து அம்மாவுக்கும் எனக்கும் கொடுத்தாள் அவளும் எனக்கும் அம்மாவுக்கும் இடையில் இருந்த பகுதியில் நெருக்கமாக வாசத்துடன் பக்கத்தில் அமர்ந்து காபியை குளித்துவிட்டு மதிய வேலை சமையலுக்கு தயாரானாள் என்னோடு நிரந்தரமாக இணைந்து வாழ்வதற்கும் தான் இந்த கதை பிடிச்சிருந்தா